Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு யாசிர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி ஏந்தி பாஜக சார்பாக ஒரு பைக் பேரணி நடத்துவதற்கு முடிவு செஞ்சிருந்த நிலையில ஸ்டாலின் அவர்கள் அதற்கு தடை போட்டிருந்தாரு. திமுகவிற்கு தேசிய கொடி மீது இருக்க வெறுப்பு தான் இந்த தடைக்கு காரணம்னு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உண்மையாவே திமுகவிற்கு தேசிய கொடி மீது இருக்க வெறுப்பு தான் இந்த தடைக்கு காரணமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மதுரையில வந்து சித்திரை திருவிழா அப்படின்ற ஒரு திருவிழா நடக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா வீதி வீதியாக அழகரை வந்து ஊர்வலமாக கொண்டு வருவாங்க. அதுக்கு முன்பே வந்து தேரோட்டம் வந்து எல்லா வீதிகளிலுமே மதுரையில் நடக்கும். வெறும் மதுரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே பல்வேறு சிறப்புமிக்க தேரோட்ட விழாக்கள் வந்து நடக்கும். இதெல்லாம் நடத்துவது யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த கோயில் கமிட்டி நிர்வாகம், அப்புறம் பொதுமக்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த தேரோட்டங்களை நடத்துறாங்க. ஆனா இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவும் இந்து முன்னணியும் RSSும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்வலத்தை நடத்துவாங்க. இது ரெண்டுமே ஊர்வலம் தான், ரெண்டுலயுமே கடவுளை தான் கொண்டு போறாங்க. ஆனா இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, பொதுமக்கள் நடத்தக்கூடிய அந்த ஊர்வலத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது வரவே வராது. அதுல வந்து வெறும் இந்துக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களும் கலந்து கொள்வாங்க, முஸ்லிம்களும் கலந்து கொள்வாங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய வகையில எல்லோருமே ஈடுபடக்கூடியதான் நம்ம பார்த்திருக்கோம். காலங்காலமாக அதுதான் நடக்குது. ஆனா இந்த பக்கம் அப்படியே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊர்வலம் பாஜக அரசு நடத்தக்கூடிய ஊர்வலம் என்பது பள்ளிவாசல் சந்துகள்ல மட்டும்தான் போகும். அங்க பள்ளிவாசலுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்படும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எழுப்பப்படும், முஸ்லிம்களுடைய வீடுகளுடைய கண்ணாடிகள்லாம் அடித்து நொறுக்கப்படும். அப்போ இங்க வந்து ரெண்டுமே ஊர்வலம் தான், ரெண்டு பேருமே கடவுளை தான் எடுத்து செல்றாங்க. ஆனா பிரச்சனை என்ன, அதை யாரு எடுத்து செல்கிறார் அப்படின்றதுதான். அப்போ இங்கே தேசிய கொடியை யாரு வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக செல்லலாம். ஆனா அந்த தேசிய கொடியை யாரு எடுத்து செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுல பாஜகவும் RSSும் வர்றதுனாலதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், கண்டிப்பாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்றதுக்காக இங்க தமிழ்நாடு அரசு வந்து காவல்துறை, தமிழ்நாட்டுடைய காவல்துறை வந்து இங்க தடை வந்து போடுறாங்க. சோ இதுதான் வந்து அடிப்படையாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. தேசிய கொடியை வந்து பிறருக்கு வந்து வெறுப்பு இருக்கு, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி திமுகவுக்கோ இன்னும் பிற கட்சிகளுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ வந்து பாஜக வந்து பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவர்களுடைய நாட்டுடைய தேசப்பற்று எவ்வளோ, தேசிய கொடி மீதான அக்கறை எவ்வளோ என்பது நாடே ஊரறியும் வினேஷ் போகத் விஷயத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத. ஏன் இதற்கு மிக சிறந்த உதாரணம் அண்ணாமலை வச்சு சொல்லணும் அப்படின்னா, மதுரை விமான நிலையத்துல PTR அவரோட கார் மீது பாஜக செருப்பு வீசினாங்க. அந்த PTR கார்ல முன்னாடி தேசிய கொடி பொருத்தப்பட்டிருந்துச்சு. அந்த தேசிய கொடி பொருத்தப்பட்டிருந்தது தெரிந்துமே அந்த பாஜகவினர் அந்த கார் மீது செருப்பு வீசின வீடியோவை நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்ப PTR அவருடைய கார் மீது செருப்பு வீசியதற்கு காரணம் வெறும் பாஜக தொண்டர்கள் மட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த சமயத்துலதான் அண்ணாமலை தன்னுடைய மதுரை மாவட்ட செயலாளர் கிட்ட பேசுற ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியாச்சு. அந்த ஆடியோல அண்ணாமலை என்ன சொன்னாரு?
அண்ணா இருங்க, அது வேற மாதிரி பண்ணுவோம்.
ரூமு இல்ல உள்ள போறதும் மாசா பண்ணணும், கிராண்டா பண்ணணும்.
அங்க வந்து PTR மாவட்ட PTR போட்டாரு, எங்க மாவட்ட தலைவர் போட்டாரு, அந்த மாதிரி கொண்டு போயிடலாம். சரி, ஓகே. மாநில தலைவர் மலர் வளையம் வைக்க வந்தாரு.
எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடலாமா? இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அரசியல் பண்ணிடுவோம்.
ராணுவ வீரர் இறந்திருக்கிறாரு, இந்த பிரச்சனையை வந்து நம்ம மிகப்பெரிய அளவுல கொண்டு போனோம், தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட வைக்கணும், ஒரு சம்பவத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை தன்னுடைய மாவட்ட செயலாளர் கிட்ட பேசின ஆடியோ வெளியாச்சா இல்லையா? அப்ப ஏற்கனவே தன்னுடைய மாவட்ட செயலாளர் கிட்ட பேசி ஒரு ராணுவ வீரர் இறந்து ஊருக்கு வந்ததை கூட ஒரு பிரச்சனையாக்கி ஆக பார்க்க வந்த PTR அவருடைய கார் மீது செருப்பு வீசின கட்சி தான் அந்த பாஜக, தேசிய கொடி இருந்தும் கூட. இது மட்டுமா, ஆசிஃபா நமக்கெல்லாம் தெரியும், ஆசிஃபா என்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கோயிலுக்குள்ளேயே வந்து கொலை பண்ணி அந்த கொலை குற்றவாளிக்கு ஆதரவாக தேசிய கொடியை ஏந்தி பேரணியாக சென்ற கட்சி தான் பாஜக. அப்ப தேசிய கொடியை இவங்க எதற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்றத பாருங்க. கலவரம் செய்வதற்கும் அதே போல ரேபிஸ்டும் கொலை குற்றவாளிக்கு ஆதரவாக பேரணி செல்வதற்கும் தான் இவங்க தேசிய கொடியை பயன்படுத்துறாங்க. ஏன் modi கூட யோகா பண்றேன்ற பேர்ல தேசிய கொடி கலர்ல இருக்கக்கூடிய அந்த துண்டை எடுத்து முகத்தை துடைப்பதும் மூக்கை சிந்துவதும் பார்த்தோமா இல்லையா? அப்ப இவர்களுக்கு இதுதான் தேசிய கொடி மீதான மரியாதை. இவ்வளவு ஏன் சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் மேல தாண்டிட்டோம், ஆனா இது வரைக்கும் RSS தன்னுடைய தலைமை அலுவலகத்துல தேசிய கொடியை ஏற்றவே இல்லை. சுதந்திர தினத்தை அன்றாவது ஏற்றலாம்ல, ஏன் RSS தன்னுடைய தலைமை அலுவலகத்துல சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி ஏற்ற மாட்டாங்கன்னு சொல்லி இதே அண்ணாமலை கேள்வி கேட்பாரா? அப்ப RSSக்கு தேசிய கொடி மீதான வெறுப்பின் காரணமாக தான் தேசிய கொடி ஏத்த மாட்டாங்கன்ற ஸ்டேட்மெண்ட் அண்ணாமலை விடுவாரா? அப்ப அண்ணாமலையும் சரி இந்த பாஜகவும் சரி தேசிய கொடி பற்றி பிறருக்கு அட்வைஸ் பண்ணுவதற்கான எந்த தகுதியும் இல்லாதவர்கள் தான். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப இவங்க பைக் பேரணி செல்வதற்கான அந்த காரணம் என்ன? ஏன்னா இங்க வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இந்த பைக் பேரணி நடக்கல, அசாம்லயும் நடந்திருக்கு, டெல்லியிலயும் நடந்திருக்கு. இதுல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, modi அவர்கள் har ghar tiranga அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட்டை உருவாக்கி இருக்கிறாரு. har ghar tiranga மூலமாக பல்வேறு விஷயங்களை விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இது வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக நாங்க மாத்த போறோம் அப்படின்றதா பாஜக கொண்டு வராங்க. இவங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, சுதந்திர தினம் அப்படின்ற ஒரு பார்வையை har ghar tiranga, அதாவது தேசிய கொடி மீதான பார்வையாக மாற்றுவதுதான் அவங்களுடைய அடிப்படை நோக்கமா இருக்கு. ஏன்னா சுதந்திர தினம் அப்படின்ற கொண்டாட்டம் வந்துருச்சுன்னா யாரெல்லாம் சுதந்திரத்துக்காக போராடினார்கள், அவங்க பட்ட துன்பம் எல்லாம் என்ன, எப்படி சுதந்திரம் வாங்கப்பட்டுச்சு போன்ற பல்வேறு வரலாறுகள் பேசப்பட்டாகும். அப்படி பேசப்பட்டுச்சு அப்படின்னா RSSக்கும் பாஜகவுக்கும் ஒரே ஒரு சுதந்திர போராட்ட வீரர் கூட இல்லை, அவங்க சுதந்திர போராட்ட வீரர்களை காட்டி கொடுத்த இயக்கமாக இருக்கிறார்கள் என்ற வரலாறு மீண்டும் மீண்டும் பேசப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் சுதந்திர தினம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டையே வெறும் தேசிய கொடியை உயர்த்தி பிடிப்பதற்கான கோட்பாட்டாக har ghar tiranga அப்படின்ற மூவ்மெண்ட்டையே இந்த பாஜக உருவாக்கி இருக்கு அப்படின்றதான் பாஜகவுடைய ஒற்றை உள்நோக்கமாக இப்ப தெரியுது. modi யே என்ன சொன்னாரு, har ghar திரங்கான்ற பேர்ல ஒவ்வொரு வீட்லயுமே தேசிய கொடியை ஏத்தி செல்ஃபி எடுத்து போடுங்கன்னு தானே சொல்லியிருக்கிறாரு. அப்ப எல்லா பாஜகவினரும் தன்னுடைய வீட்டுல தேசிய கொடியை ஏத்தி செல்ஃபி எடுத்து போட வேண்டியதானே? எதற்காக தேவையில்லாம பைக் பேரணி நடத்துறீங்க? பைக் பேரணி நடத்துவதன் மூலமாக நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? சுதந்திர தினம் அன்று தமிழ்நாடு அரசு பல்வேறு விஷயங்களை பார்க்கவும் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ண வேண்டியது இருக்கு. இதுல உங்களுக்கு தனியாக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண சொல்றீங்களா? அப்ப உங்களுடைய பைக் பேரணியோட நோக்கமே வேறு மாதிரியாக இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நீங்க ஏற்படுத்தி இருக்கிறீங்க இது வரைக்கும் நீங்க பண்ண பேரணியில இருந்து ஊர்வலத்துல இருந்து எல்லாமே. அதனாலதான் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை முன்கூட்டியே வந்த பைக் பேரணிக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க.
ஆனா அனுமதி கேட்டு கோர்ட்ல அவங்க ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க.
பொதுவாகவே இது போன்ற பேரணிக்கு வந்து தடை விதிச்சாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு பாஜக போறது இயல்பான ஒரு விஷயம்தான். இந்த வழக்கே பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்து உச்ச நீதிமன்றத்துல வாங்கி கட்டிய நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் அவசர வழக்காக எடுத்திருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப கோர்ட்டுக்கு நீங்க போயிருக்கிறீங்கல்ல, கோர்ட்டு இதுல ஒரு தீர்ப்பு கொடுக்கும். தீர்ப்பு கொடுப்பதற்கு சில நாட்களாவது ஆகும் அல்லது ஒரு நாளே ஆகும்னு எடுத்துக்கிறோமே. ஆனா இந்த பாஜகவினர் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, விஷயம் கோர்ட்டுக்கு போனது தெரிந்தும் கூட திருச்சியில பைக் ரேஸ் பண்றோம், நாங்க பேரணி நடத்துவோம் அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு எதிராகவே காவல்துறை அனுமதி வாங்காமையே ஒரு பேரணியை நடத்தி 2 பேர் அரெஸ்ட் ஆயிருக்கிறாங்க. இன்னைக்கு 2 பேருக்கும் பிணை என்பது வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் பைக் பேரணி நடத்துவதற்கு முன்பே விஷயம் கோர்ட்ல இருக்கும் போதே அதை கூட மதிக்காமல் நாங்க தடையை மீறி பேரணி போவோம் அப்படின்னு சொல்லி இப்பயே பண்றாங்க அப்படின்னா, இவர்களுக்கு மட்டும் அனுமதி என்பது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றத இந்த 2 பாஜகவினர் செஞ்ச செயல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே சுதந்திர தினத்தன்று சில பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு தான் இந்த பைக் பேரணி என்பது நடத்தப்படுது. இதை நீதிபதி அவர்கள் புரிந்து கொண்டு ஒரு தீர்ப்பளிப்பார் அப்படின்றதான் பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு.
நேற்றையிலிருந்து ஒரு விஷயம் ஊடகங்கள்ல தீயா பரவிட்டு இருக்கிறத பார்த்திருப்பீங்க. அது வேற எதுவும் இல்ல, அண்ணாமலை அவர்களுக்கு அமித்ஷா கொடுத்த அந்த அசைன்மெண்ட் தான். அது என்ன அசைன்மெண்ட்னா, தெலுங்கானா போலவே தமிழகத்திலையும் அதிமுகவின் இடத்திற்கு பாஜக வரக்கூடிய அந்த அசைன்மெண்ட் தான். நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாவே அதிமுகவின் இடத்திற்கு பாஜக தமிழகத்துல வர சாத்தியம் இருக்கா?
அதாவது இதுல அண்ணாமலைக்கு வந்து அதிமுக இடத்தை பிடிப்பாரா அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி எல்லா மீடியாக்களும் ஒரு அசைன்மெண்ட் சொல்றாங்க. அந்த அசைன்மெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தெலுங்கானாவை போல தமிழ்நாட்டிலையும் பாஜக வளரணும். தெலுங்கானாவில எப்படி பிஆர்எஸ் கட்சியை வந்து ஒண்ணுமில்லாமாக்கி அந்த இடத்த பாஜக பிடிச்சிச்சோ அதே போல இங்க அதிமுக இடத்த பாஜக பிடிக்கணும் அப்படின்றதுதான் மீடியாக்கள் வெளியிடக்கூடிய செய்தியா இருக்கு. தினமலர் தான் அந்த முதல்ல வெளியிட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த அசைன்மெண்ட்டே தப்பா இருக்கு. தெலுங்கானாவுல எங்க பாஜக வளர்ந்துச்சு? தெலுங்கானால பிஆர்எஸ் கட்சி நீங்க ஒழிச்சு கட்டிட்டீங்களா? 2024 தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல்ல பிஆர்எஸ் கட்சிக்கு எம்பிக்கள் இல்லை அப்படின்றதுக்காக அந்த இடத்த பாஜக பிடிச்சிருச்சுன்னு அர்த்தமா? ஏன்னா பிஆர்எஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் என்பது இந்தியா கூட்டணியா அல்லது பாஜக கூட்டணியா, மோடியா ராகுலா அப்படின்றதான் அந்த தேர்தல் என்பது ஒற்றை தேர்தல் நடந்துச்சு. அப்ப யாரெல்லாம் இந்தியா கூட்டணி பக்கம் வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஓட்டு என்பது கிடைக்கும், அல்லது யாரெல்லாம் பாஜக பக்கம் வந்தார்களோ அவர்களுக்கு தான் ஓட்டு போயிருக்கு. இந்த ரெண்டு பக்கமுமே நான் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேன், நான் நடுநிலையா இருப்பேன், எனக்கு எந்த கொள்கையும் இல்லை என்று பிஆர்எஸ் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததன் காரணமாக தான் அங்க அவர்களுக்கு சீட் என்பதே கிடைக்கல. இதே போலதான் ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஒரு சீட்டு கூட கிடைக்காம போனது காரணமும் அதுதான். அப்போ இங்க பிஆர்எஸ் கட்சிக்கு சீட் கிடைக்கவில்லை என்பதற்காகவே அந்த இடத்த பாஜக ஜெயிச்சிருச்சு. அதே போல அதிமுக இடத்த பாஜக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்வது தப்பு. ஏன்னா தெலுங்கானாலேயே இன்னும் பாஜக வளரல. ஏன்னா 2023 தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்பே அங்க சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அந்த சட்டமன்ற தேர்தல்ல 119 இடங்கள்ல எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்குது. அதுல
பாஜக பெற்ற இடங்கள் வெறும் 8 8 தான். அதாவது இங்க நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸும் 8 சீட் ஜெயிக்கிறாங்க, பாஜகவும் 8 சீட் ஜெயிக்கிறாங்க. அதற்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 4 சீட் தான் ஜெயிச்சிருந்தாங்க. அப்ப 4 சீட் கூடுதலா கிடைச்சிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட 8 நாடாளுமன்ற தொகுதினா ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து 6 எம்எல்ஏக்கள் இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 4 எம்எல்ஏக்கள் தொகுதியா இருக்கும். அப்ப 8 தொகுதி அப்படின்றப்ப கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதியாவது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச பாஜக ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா சட்டமன்றத்துல? அப்பதானே வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். ஆனா உண்மையிலே தெலுங்கானா என்ன நிலைமை அப்படின்னா இரட்டை இலக்கு என்ன கூட பாஜக அடையல, வெறும் 8 தொகுதி தான். அங்க காங்கிரஸ் தான் கிட்டத்தட்ட 75 சீட்டு இடத்தை பிடிச்சு ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சியாக பாஜக கூட இல்ல, எதிர்கட்சியாக அங்க இருப்பது வந்து பிஆர்எஸ் கட்சி தான். 28 சீட்டு அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ இங்க பிஆர்எஸ் உடைய இடத்தை யார் பிடிச்சிருக்கா? அங்க வந்து பாஜக பிடிச்சிருக்கா? பாஜக பிடிக்கல, அங்க வந்து காங்கிரஸ் பிடிச்சிருக்கு. பிஆர்எஸ் உடைய இடத்தை மக்கள் வந்து காங்கிரஸ்க்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இந்த கட்சி பிடிக்கவில்லை என்பதற்காக இன்னொரு கட்சி, அதாவது மதவாத கட்சியை வந்து தங்களுடைய மாநிலத்துல அந்த மக்கள் வந்து நிலைநிறுத்தல வளர்த்து விடல. இந்த கட்சி சரியில்லையா, இதே போல இன்னொரு கட்சி என்ன இருக்கு, காங்கிரஸ், அந்த கட்சியை ஓட்டு போடுவோம்னு சொல்லி அந்த கட்சிக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே தவிர இங்க பாஜக ஓட்டு போடல. ஏன்னா இதற்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தல்ல 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தெலுங்கானால காங்கிரஸ் வந்து வெல்லவே இல்லை. ஆனா இன்றைக்கு வந்து 8 சீட் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா மக்கள் இங்க பிஆர்எஸ் உடைய இடத்தை காங்கிரஸுக்கு தான் கொடுத்துருக்காங்களே தவிர அதுக்கு பாஜகவோட கொடுக்கவே இல்லை. பெருமான நாடாளுமன்ற தேர்தலில் எந்த முடிவுமே எடுக்காதனால பிஆர்எஸ் தோல்வி போச்சே தவிர அதுல பிஆர்எஸ் உடைய இடத்தை பாஜக ஜெயிச்சிருச்சு. அதே போலவே தமிழ்நாட்டிலேயே அதே ஃபார்முலாவை பயன்படுத்துவோம்னு சொல்றதே தப்பு. ஏன்னா அந்த ஃபார்முலாவே தப்பா இருக்கு. சரிங்க, அதிமுக இடத்தையாவது பாஜக பிடிச்சிருவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிட்டாரு. போட்டியிடும் போதே அந்த வாக்கு எண்ணை நடைபெறும் போதே அண்ணாமலை என்ன சொன்னாரு, என்னுடைய தொகுதியில 1 லட்சம் ஓட்டுகளை காணா அப்படின்னாரு. வெறும் அண்ணாமலை தான் அதை சொல்றாங்கன்னு பார்த்தா தமிழிசை தென் சென்னையில சொல்றாங்க. மத்திய சென்னையில வினோத் செல்வம் வந்து அவர் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, எனக்கு என்னுடைய தொகுதியிலே 1 லட்சம் ஓட்டு காணாம போயிருச்சு அப்படின்னு. அப்ப இந்த ஓட்டுகள்லாம் இருக்கா இல்லையா அப்படின்றத ஒரு வேட்பாளர் எப்ப செக் பண்ணிருக்கணும்? ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்டோடனே, தேர்தல் அறிவிக்கப்பட்டோடனே பாத்தீங்க அப்படின்னா வாக்காளர் ஜாபிதா என்பது கொடுக்கப்படும். அந்த வாக்காளர் ஜாபிதா வச்சுக்கிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்கள்லாம் ஒவ்வொரு வீடா போவாங்க. இந்த வாக்காளர் பட்டியல் இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் இருக்காங்களா, இவங்களுடைய ஓட்டு இன்னும் வந்து லைவ்ல இருக்கா, அல்லது வெளியூர் போயிருக்காங்களா, இல்ல இந்த ஓட்டே இல்லையா வேற ஊருக்கு போயிட்டு செட்டில் ஆயிட்டாங்களா அப்படின்ற லிஸ்ட்டை கம்ப்ளீட்டா எடுப்பாங்க. எடுத்து கட்சி அலுவலகத்துல கொடுத்து அதன் பின்பு பிரச்சார யுக்திய அதன் பின்புதான் எல்லா கட்சியும் ஆரம்பிக்கும், திமுக உள்ளிட்ட அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே. ஆனா அந்த பாஜக வாக்காளர் ஜாபிதா வரும்போதே இந்த ஓட்டுகள் எல்லாம் செக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 1 லட்சம் ஓட்டு காணாம போயிருக்கா இல்லையான்றது அப்பவே தெரிஞ்சிருக்கணும்ல. அப்பயே தெரிஞ்சிருந்து அதற்கேற்றாப்புல வியூகம் வச்சிருக்கலாம்ல. அப்ப பாஜக அப்பதே எதுவுமே செய்யல. வெறும் வாக்கு எண்ணிக்கை வரும்போது மட்டும் நம்ம தோத்து போயிருவோம், நமக்கு யாருமே ஓட்டு போடலன்றதை தெரிஞ்ச உடனேயே 1 லட்சம் ஓட்டு காணாம போயிருச்சு அப்படின்றது சொல்றாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு பூத் ஏஜென்ட் என்பது அடிமட்ட அளவுல கிடையவே கிடையாதுன்னு அர்த்தம். ஆனா இங்க அவங்க எந்த இடத்த, எந்த கட்சியோட இடத்தை பிடிக்கும்னு நினைக்கிறாங்களோ அந்த அதிமுகவுக்கு வலுவான பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க. ஒரு டேபிளை போட்டு ஒரு 4 பேர் உட்கார்ந்துருப்பாங்க வாக்கு சாவடிக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி அவங்க எந்த ஏரியால உங்களுக்கு வந்து வாக்குப்பதிவு இருக்கு, இந்த ஸ்கூல்ல இருக்கு, இந்த காலேஜ்ல இருக்கு, அங்க போய் வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எழுதி கொடுப்பாங்க பேப்பர்ல. இது போன்ற பணிகளை இந்த தேர்தல்ல பாஜக சார்பாக எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? நீங்க பார்த்திருக்கவே முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட பூத் ஏஜென்ட் இல்ல. ஒரு பூத் ஏஜென்டே இல்லாத ஒரு கட்சி அந்த இடத்த நாங்க பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றது வாய்ச்சூடால் தானே தவிர வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா பாஜகவிற்கு அடிமட்ட அளவுல ஆட்கள் என்பது கிடையவே கிடையாது. இந்த தேர்தல்லையுமே அவங்க 11% ஓட்டு வாங்கிட்டதா பெரிய சாதனையா சொல்றாங்க. 2014 தேர்தல் ஒப்பிடும் போது இந்த மாதிரி பாஜக 18% வாக்குகளை வாங்கியிருக்கணும். ஆனா வெறும் 11% தான் வாங்கியிருக்கிறாங்க. இத்தனைக்குமே வலுவான கூட்டணி அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஓபிஎஸ் அதிமுகல சில ஓட்டுகளை கொண்டு வந்துருவாரு. அதே போல டிடிவி அதிமுக இருக்கக்கூடிய ஓட்டுகளை கொண்டு வந்தாரு. சசிகலா அவங்க மறைமுகமா பாஜகவுக்கு ஆதரவு, அவங்க வந்து சில ஓட்டுகளை கொண்டு வந்துருவாங்க. அது போக சின்ன சின்ன ஜாதி கட்சிகளே நீங்க சேர்த்து வச்சுதானே தேர்தலை சந்திச்சீங்க. அப்படி இருந்தும் பாமக உள்ளிட்ட கட்சிகள் இருந்துமே உங்களால எவ்வளவு ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்கணும்? முன்ன வாங்கினதை விட அதிகமா வாங்கியிருக்கணுமா இல்லையா? ஆனா நீங்க கம்மியா வாங்கிட்டு இன்னைக்கு நாங்க அதிமுக இடத்தை போய் பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்றது நகைச்சுவையா இல்லையா? அதிமுக வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அவங்க சில இடங்கள்ல 4வது இடம் 3வது இடம் போனதெல்லாம் உண்மைதான். ஆனா நீங்க பல்வேறு இடங்கள்ல டெபாசிட்டே வாங்கலையே இந்த தேர்தல்ல கூட. ஏன் அண்ணாமலை கூட வேலுமணி அவர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவாக கடைசி நேரத்துல மாறல அப்படின்னா அண்ணாமலைக்கு இந்த இடமே கிடைச்சிருக்கிறாரு, 3வது இடத்துக்கு போயிருப்பாரு. அப்ப கடைசி நேரத்துல வேலுமணி மிரட்டப்பட்டாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் அப்போது எழுப்பப்பட்டுச்சு. அப்ப இப்படியான முறையில தான் கோயம்புத்தூர்லயே நீங்க 2வது இடம் வந்தீங்க. நீங்க ஒரு மாநில தலைவர், இந்திய அளவுல நான் ஃபேமஸ், என்னைய வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை, வார் வச்சு இவ்வளவு தூரத்துக்கு இருக்கக்கூடிய அண்ணாமலையால சாதாரண மேயராக இருந்தவர் தான் திமுக வந்து அங்க வேட்பாளர் நிறுத்துறாங்க. அவரை கூட உங்களால் தோற்க முடியவில்லையே. உங்களுக்காவது ஃபேஸ் வேல்யூ இருக்கு, அவருக்கு ஃபேஸ் வேல்யூ என்பது கம்மி தான். தமிழ்நாடு முழுக்க அவர் தெரியாது. அவர் தேர்தலில் போட்டியிடும் போதுதான் இப்படி ஒரு வேட்பாளர் இருக்கிறார் அப்படின்றத எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட நீங்க தேர்தல் பிரச்சாரத்தை என்ன சொன்னீங்க? சிறையில இருந்தே செந்தில் பாலாஜி என்னை தோற்கடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பாக்குறாரு அப்படின்னு சொல்லி புலம்புனீங்களா இல்லையா? அப்ப உங்களுக்கு நீங்க ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்றது தெரிஞ்சனாலதான் நீங்க வாக்கு பதிவின் போதே எனக்கு 1 லட்சம் ஓட்டை காணான்னீங்க, செந்தில் பாலாஜி என்னை தோற்கடிக்க முடியலன்றாங்க, பணத்தை வந்து கட்சிகள் கொடுக்குறாங்க. நீங்களும் தான் கூகுள் பேல கொடுத்தீங்க. ஆனா உங்களுக்கு ஒருத்தன் கூட ஓட்டு போடவே இல்லை. ஒரு மேயராக இருந்தவர்கிட்ட நம்ம தோத்து போயிட்டோன்ற அசிங்கம் இன்னும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கு. அப்போ ஒரு பேஸ் வேல்யூ ஒரு தமிழ்நாடு மாநில தலைவரா இருக்கக்கூடிய உங்களாலேயே ஜெயிக்க முடியாத பட்சத்துல நீங்க அதிமுகவுடைய இடத்தெல்லாம் பிடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி கனவு காண்பது என்பது அது காலநியராக தான் போய் முடியும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி சொன்னேன், பிஆர்எஸ் கட்சி எந்த ஒரு நிலைப்பாடுமே எடுக்காதனாலதான் அங்க அவர்களுக்கு வாக்கு என்பது விழுகாம போச்சு. அதே போலதான் இங்க அதிமுக எந்த ஒரு நிலைப்பாடுமே எடுக்கல, நாங்க பாஜகவுக்கும் போக மாட்டோம், இந்தியா கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்ததுனாலதான் அவன் இந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி மக்கள் அனைவருமே இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டு பெருவாரியாக வெற்றி பெற வச்சாங்க. ஆனா அதுவே வந்து சட்டமன்ற தேர்தல் எதிரொலிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா அது எதிரொலிப்பது கஷ்டம் தானே. இங்க நடப்பது சட்டமன்ற தேர்தல்.
யார் யாருக்குமான தேர்தல் நடக்கும்? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கும். திமுக கூட்டணி வலுவாக இருக்கு. திமுக கூட்டணிக்கு அதிகமான வாக்குகள் போவதற்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்கதான் செய்யுது. ஆனா இரண்டாம் இடம் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் என்பது அதிமுகவுக்கு தான் இன்னமும் இருக்கு. பாஜக என்பது நாடாளுமன்ற தேர்தல் என்பதற்காக அவர்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதாவது குறிப்பிட்ட மக்கள் இங்க வந்து இந்தியா கூட்டணியை பிடிக்காத மக்கள் அங்க ஓட்டு போட்டாங்களே தவிர சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை தவிர்த்து நாங்க வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லி தமிழ்நாடு மக்கள் எந்த முடிவும் எடுக்க போவதே இல்லை. நீங்க மூன்றாவது முறையாக மேல ஆட்சிக்கு வந்து கூட தமிழ்நாட்டுல உங்களுக்கு 0 தொகுதி, முட்டை தொகுதி தான் தமிழ்நாடு கொடுத்துச்சு. அதே போலதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் நீங்க அதிமுக கூட இருந்ததுனாலதான் உங்களுக்கு 4 சீட் என்பது கிடைச்சிச்சு. இந்த முறை அதிமுக இல்லாம நீங்க தனித்து போட்டிட்டீங்க அப்படின்னா பாஜக உறுப்பினர்களே இல்லாத சட்டமன்றமாக 2026 சட்டமன்றம் இருக்க போகிறது அப்படின்றதான் யதார்த்த உண்மை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு செய்திகளை நம்ம நேயர்களுக்கு புரியும்படி எடுத்துக் கூறியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.